பாஜக மதுரை கோட்ட பொறுப்பாளர் கதளி நரசிங்க பெருமாள் மதுரையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார்.
நாங்கள் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். யாருக்கு அப்படின்னு சொன்னால் அமலாக்கத்துறைக்கு. அமலாக்கத்துறை இப்போ எடுக்கக்கூடிய நடவடிக்கை பத்தாது, இன்னும் வேகமான நடவடிக்கை எடுக்கணும். சம்பந்தப்பட்ட நபர்களை அடையாளம் காணணும், வழக்குகளை உடனடியாக ப பண்ணணும், விசாரணை உட வளையத்துக்குள்ள உடனே கொண்டு வரணும், அவர்களை உடனே கைது செய்யணும். மாநில அரசாங்கம் இதுக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அமலாக்கத்துறைக்கு போதுமான அளவுக்கு அவங்களுக்கு மாநில அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். குறிப்பாக நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி, இது வந்து ஒரு மிகப்பெரிய, அவர் மீண்டும் அமைச்சராக கொண்டு வந்தது அப்படின்றது ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட அடி, கரும் புள்ளின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா பதினாலு மாதங்களுக்கு மேலாக குற்றஞ்சாட்டப்பட்டு சிறையில் இருந்து அது வரைக்கும் அந்த அமைச்சர் பதவி அப்படியே வச்சு திரும்ப வெளியில பெயிலில் வந்த பின்னாடி திரும்ப அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க சொன்னா இதை விட ஒரு கேவலமான ஒரு இது சூழ்நிலை எங்க இருக்க முடியும்? நம்முடைய உச்ச நீதிமன்றமே இதை கண்டிச்சு கண்டிச்சிருக்கிறாங்க. அதனால அமலாக்கத்துறை இப்போ அவங்களுக்கு ஆதாரம் இருக்கு. அதே அமைச்சர் இதுலேயும் தவறு செஞ்சிருக்கிறார். இப்போ கூட சமீபத்தில் ஒரு செய்தி, சமீபத்தில் அவர் வந்து பல இந்த நிறுவனங்கள், குறிப்பாக அந்த மணமகள் மன்றங்கள் போன்ற எஃப்எல் டூ அந்த மாதிரி அவங்களாம் மிரட்டி பதினஞ்சு சதவீதம் கமிஷன் வேணும்னு கட்டாயப்படுத்திருக்கிறதாக தகவல். ஒரே நாளில் நூறு கோடி ரூபா அவர் சம்பாரிச்சதாக தகவல் அங்கே உள்ள ஊழியர்கள் சொல்றாங்க. இந்த விசாரணை இப்போ நடந்திருக்கு. அதனால அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய பெயிலை கேன்சல் பண்ற அளவுக்கு, மீண்டும் அவர் கைது செய்யப்படுகின்ற அளவுக்கு அமலாக்கத்துறை விரைவான நடவடிக்கை எடுக்கின்றதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய கோரிக்கையாக இருக்கிறோம். அதனால தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் இந்த பிரச்சனையை பாரதிய ஜனதா கட்சி எடுத்துட்டு போகும், உண்மையை நாட்டுக்கு உரக்க சொல்லுவோம் என்று தெரிவித்து தொடர் போராட்டங்களை நாங்கள் கொண்டு செல்வோம் என்று இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.